ஒரு சின்ன சம்பவம். ஒரு மேலாளர் தன்னுடைய பணியிலிருந்து ஓய்வு பெறுகிறார். அப்போது புதிதாக சேர்கிற மேலாளரிடம் சொல்கிறார், இந்த நிறுவனத்தை சமாளிப்பது மிகவும் கடினம். மூன்று உரைகளை நான் உனக்கு தருகிறேன், ஒன்று இரண்டு மூன்று என்று. நீ முதல் பிரச்சனை வருகிற போது முதல் உரையை திறந்து பார், இரண்டாவது பிரச்சனை வருகிற போது இரண்டாவது உரையை திறந்து பார், மூன்றாவது பிரச்சனை வருகிற போது மூன்றாவது உரையை திறந்து பார் என்கிறார். இந்த உரையை தயாரித்து விட்டுத்தான் நான் இங்கிருந்து செல்கிறேன் என்றார். மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு கடுமையான பிரச்சனை. எனவே அந்த புது மேலாளர் முதல் உரையை பிரிக்கிறார். அதிலே எழுதப்பட்டிருந்தது, முந்தைய மேலாளரை பழி சுமத்து என்று. உடனே அவர் முந்தைய மேலாளரை பழி சுமத்தி காலத்தை தள்ளினார். அதற்கு பிறகு ஒரு ஆண்டு ஆறு ஆண்டுகள் கழித்து கடுமையான பிரச்சனை. இரண்டாவது உரையை திறந்து பார்த்தார். நிதி அதிகம் தேவைப்படுகிறது, நிதியை பெறு. எனவே நிதியை கேட்டு பெற்றார். பத்து ஆண்டுகள் ஓடியது. இப்போது சமாளிக்க முடியாத பிரச்சனை. மூன்றாவது உரையை பிரித்தார். அதிலே எழுதப்பட்டிருந்தது, நீ இப்போது மூன்று உரைகளை தயார் செய் என்று எழுதப்பட்டிருந்தது. சந்திரகுப்த மௌரியர் நாற்பத்தி இரண்டாவது வயதில் துறவரத்தை மேற்கொண்டார். ஷேக்ஸ்பியருடைய ஐந்தாம் ஹென்றி நாடகத்தில் ஒரு காட்சி வரும். பிரெஞ்சு படையோடு ஆங்கில சிப்பாய்கள் மோத வேண்டும். பிரெஞ்சு சிப்பாய்கள் எண்ணிக்கையில அதிகமாக இருக்கிறார்கள். அதை கண்டு ஆங்கில சிப்பாய்கள் எல்லாம் பயப்படுகிறார்கள். அப்போது பிரெஞ்சு சிப்பாய்களை நாம் எதிர்க்க வேண்டும் என்பதற்காக ஐந்தாம் ஹென்றி ஒரு ஊக்க உரையை நிகழ்த்துகிறார். அப்போது ஆங்கில சிப்பாய்கள் எல்லாம் சிலிர்த்து எழுந்து போரிடுகிறார்கள், வெற்றி பெறுகிறார்கள் என்று ஷேக்ஸ்பியர் எழுதியிருக்கிறார். நாம் பாபருடைய சரித்திரத்தை படித்தால் ஆயிரத்தி இருநூ ஐநூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு கன்வா யுத்தம் நடக்கிறது. பாபருடைய சிப்பாய்கள் எல்லாம் போரிடவே விரும்பவில்லை. அப்போது பாபர் அவர்களிடம், இனி நான் மது அருந்த மாட்டேன் என்று சொல்லி தன்னுடைய மது குப்பிகளை எல்லாம் உடைத்து, நாம் எல்லோரும் ஒரு வீரமான போரிலே இருக்கிறோம், நாம் தியாகம் செய்து வெற்றி பெற வேண்டும் என்ற ஊக்க உரையை நிகழ்த்துகிறார். இது பாபர் என்றால் அவருக்கு எதிராக போரிட்ட ராணா சிங்கா என்பவர் எவ்வளவு ஊக்கம் மிகுந்தவர் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ராணா சிங் சங்கா மிகப்பெரிய வீரன். அவர் கன்வா யுத்தத்திலே கலந்து கலந்து கொள்கிற போது அவருடைய உடல்நிலை என்னவென்றால், ஒரு போரிலே ஒரு கண்ணை இழந்தவர், ஒரு போரிலே அவர் ஒரு கையை இழந்தவர், ஒரு போரிலே காலிலே காயம்பட்டு நொண்டிக் கொண்டிருந்தவர். அவருடைய உடம்பிலே எண்பது தழும்புகள். இவற்றோடு அவர் பாபரோடு மோதினார் என்றால் எவ்வளவு ஊக்கம் உடைந்தவராக இருந்திருப்பார் என்பதை எண்ணிப்பார்கள்.
ஒரு ஜென் துறவியிடம் கேட்டார்கள், நீங்கள் சோர்வடைந்தால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டார்கள். அவர் சொன்னார், நான் மற்றவர்களை உற்சாகப்படுத்துவேன் என்று சொன்னார். அடுத்தவர்களை உற்சாகப்படுத்தினால் நாமும் உற்சாகம் அடைந்து விடுவோம். சீனத்திலே ஜாவா என்கிற நாட்டில் ஊலிங் என்கிற ஒரு மன்னன் இருந்தான். அவன் தன்னுடைய படை வீரர்களுடைய இராணுவ உடை சரியாக இல்லை என்பதனால் ஹூ என்கின்ற இராணுவ உடையை வடிவமைத்தான். ஆனால் சிப்பாய்கள் அதை போட்டுக்கொள்ள மறுத்தார்கள். அதற்கு பிறகு ஊலிங் தானே அந்த உடையை தினமும் அரசவைக்கு அணிந்து வர ஆரம்பித்தான். அதை பார்த்ததும் வேறு வழி இல்லாமல் சிப்பாய்களும் அணிந்தார்கள். அதற்கு பிறகு வெற்றி மேல் வெற்றியை குவித்தார்கள். ஒரு முறை ஜேஆர்டி டாடா காரில் இன்னும் இரண்டு பேரோடு சென்று கொண்டிருந்தார். திடீரென கார் நின்று விட்டது. ஏதோ பிரச்சனை. சரி, காரை சரி செய்யும் வரை நாம் தேநீர் அருந்தி வரலாம் என்று அந்த மற்ற இருவரும் தேநீர் கடைக்கு சென்று விட்டார்கள். ஆனால் திரும்பி வந்து பார்த்தால் டாட்டாவை காணவில்லை. அவர் எங்கே என்று பார்த்தால் அவரும் ஓட்டுநரோடு காருக்கு அடியிலே அந்த பழுதை சரிபார்த்து கொண்டிருந்தார். அப்போது அவர்கள் வெட்கப்பட்டார்கள். ஒரு தலைவன் எந்த பணியாக இருந்தாலும் அதில் இறங்கி கடைநிலை ஊழியரின் பணியை கூட அது சாதாரணமானது என்று எண்ணாமல் சமயத்திலே செய்கிற போதுதான் ஊக்கம் வரும். அஞ்சாமை, ஈகை, ஊக்கத்தை பற்றி சொல்லிவிட்டேன். அறிவும் ஒரு தலைவனுக்கு தேவை. ஒரு சின்ன சம்பவத்தை சொல்கிறேன். ஒருவன் ஒரு பெண்மணியினுடைய பையை பிடித்து திருடிக்கொண்டு வேகமாக ஓடுகிறான். அதை பார்த்த இன்னொருவன் அவனை பிடிப்பதற்காக ஓடி வேகமாக சென்று அவனை பிடித்து விட்டான். அந்த திருடனை பிடித்தவுடன் அவன் பையை கீழே போட்டுவிட்டு பிடித்தவனை பிடித்து கொண்டு திருடன் திருடன் என்று கத்தினான். எல்லோரும் கூடிவிட்டார்கள். அவர்களுக்கு யார் திருடன் என்று தெரியாது. அப்போது இந்த வழக்கு நீதிமன்றத்திற்கு சென்றது. உடனே நீதிபதி சொன்னார், சரி, இந்த வழக்கு சற்று சிக்கலானது, இவர்கள் இருவருக்கும் ஓட்டப்பந்தயம் வைப்போம். யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் திருடன் இல்லை. ஏனென்றால் வேகமாக ஓடி இருந்தால் அடுத்தவர்களிடம் பிடிபட்டு இருக்க முடியாது. வேகமாக ஓடியவன் தான் பிடித்திருக்க வேண்டும் என்று ஓட்டப்பந்தயம் வைத்தார். ஓட்டத்திலே வெற்றி பெற்றவன் திருடன் இல்லை என்று நிரூபமானது. அதனால் திருடிக் கொண்டவன் மாட்டிக்கொண்டான். இது அறிவுக்கு ஒரு அடையாளம். நாம் தலைமை என்பது போர்ப்படையில் தான் பார்க்க வேண்டும் என்று இல்லை. நாம் சரித்திரத்தில் பல நிகழ்வுகளில் தலைமை தாங்கியவர்களை பார்க்கிறோம். இந்திய சிந்தனையை மாற்றி அமைத்த பெரும் பங்கு புத்தருக்கு உண்டு. அந்த புத்தர் அறிவினால் செயல்பட்டவர் என்பதை நாம் அறிவோம். அவருடைய மாகன் மாமன் மகனான தேவதத்தன் அவர் மீது நலகிரி என்கிற யானையை ஏவுகிறான். ஆனால் அவருடைய கருணைமயமான முகத்தை பார்த்துவிட்டு நலகிரி படுத்து வணக்கம் செய்கிறது. ஓர் ஊரிலே அவரை வைகிறார்கள். அப்போது அவர் சொல்கிறார்கள், நீங்கள் கொடுத்த பரிசு பொருட்களை நான் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அது எப்படி உங்களிடமோ இருக்குமோ அதை போல உங்கள் வசவுகளும் உங்களிடம் இருக்கும் என்று சொன்னவர். எல்லா நேரங்களிலும் ஞானத்தின்பால் செயல்பட்டு தன்னுடைய சீடர்களிடம் சொன்னார், நான் சொல்வதை கூட நீங்கள் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. தயவு செய்து நான் சொல்லுவது சரியில்லை என்றால் நிராகரியுங்கள், உங்கள் சொந்த அறிவை பயன்படுத்துங்கள் என்று சொன்னார். ரோகிணி என்கின்ற நதிக்காக கோலிய நாட்டுக்கும் சாக்கிய நாட்டுக்கும் பிரச்சனை வந்தபோது போர் வேண்டாம் என்று சொன்ன ஒரே காரணத்தினால் அவர் நாட்டை விட்டு செல்ல வேண்டும் என்று சாக்கியர்கள் சொன்ன காரணத்தினால்தான் அவர் துறவு மேற்கொண்டு சென்றார் என்று புத்தருடைய வரலாற்றை எழுதிய பாபா சாஹேப் அம்பேத்கர் குறிப்பிட்டிருக்கிறார். போர் என்பது மிகவும் மோசமான செயல். அது தேவையான போதுதான் எதிர்கொள்ள வேண்டும். ஓநாய் கத்தி என்கிற ஒரு கதை உண்டு. ஒரு ஓநாயை எப்படி பிடிக்க வேண்டும் என்பதற்கு ஒருவர் சொன்னார், ஒரு கத்தியில் ஆட்டு இரத்தத்தை தடவி அதை மாட்டிவிட்டால் காட்டுப்பகுதியில் இருக்கிற ஓநாய்கள் அந்த இரத்தத்தின் மணத்திற்காக வந்து கத்தியை நக்கும். அப்படி நக்குகிற போது கத்தியின் நுனிபட்டு அவற்றின் நாக்கிலிருந்து ரத்தம் வரும். ஆனால் அதையும் ஆட்டின் ரத்தம் என்று சுவைத்து சுவைத்து இறுதியில் இறந்து போய்விடும் ஓநாய். அதுதான் ஓநாய் கத்தி என்று நாம் சரித்திரத்தில் படித்திருக்கிறோம். நாம் நெப்போலியனுடைய வீழ்ச்சி, ஹிட்லருடைய வீழ்ச்சி, இவர்களெல்லாம் ஓநாய் கத்தியை போன்ற அந்த போரின் தாக்கத்தினால் இறந்தவர்கள். ஆனால் போரை எப்போது நிறுத்த வேண்டும் என்று அறிந்திருந்தவன் சைரஸ் என்கின்ற பாரசீக மன்னன். அலெக்சாண்டர் செல்கிற போது ஒரு கல்லறையை பார்க்கிறான். நான் தான் பாரசீக மன்னன் சைரஸ், என்னையோ என் கல்லறையோ தொல்லைக்குட்படுத்தாதீர்கள் என்று இருக்கிறது. அந்த சைரஸ் குரோசியஸ் என்கின்ற லிடியா மன்னனோடு போரிடுகிறான். குரோசியஸை தோற்கடித்து விடுகிறான். குரோசியஸை கட்டைகளுக்கு நடுவிலே எரிப்பதற்காக வைத்திருக்கிறான். அந்த குரோசியஸ் சோலான் என்கிற ஞானி அவரிடம் சொன்ன சொற்களை நினைத்து கொண்டு லிடிய மொழியில் ஏதோ பேசுகிறான். இந்த உலகத்தில் ஒருவன் வெற்றி பெற்றவனா இல்லையா என்பதை எப்போது சொல்ல வேண்டும்? அவன் இறக்கிற போதுதான் சொல்ல முடியும். அதனால் அவன் சொல்வது இவனுக்கு புரியவில்லை. நீ என்ன சொல்கிறாய் என்று கேட்கிறான். மொழிபெயர்த்து சொல்கிறார்கள். இப்பேற்பட்ட அறிவாளியை நாம் பக்கத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று குரோசியஸை நண்பனாக வைத்துக் கொள்கிறான். ரெண்டாயிரத்தி மூணிலே நோபல் பரிசு பெற்ற பாரசீகத்தை சார்ந்த ஷிரிடி ஷிரின் இபாடி என்பவர் நான் சைரஸ் பிறந்த நாட்டிலிருந்து வந்தவன் என்று குறிப்பிடுகிறார். அந்த அளவிற்கு மகத்துவம் பெற்ற தலைமை பண்போடு திகழ்ந்தான். பெரிக்லஸ் என்பவன் கிரேக்கத்தில் இருந்தான். அவன் மிகப்பெரிய அறிவாளியாக இருந்தான், சொல்வன்மை மிக்கவனாக இருந்தான், அறிவு சார்ந்தவனாக இருந்தான். அவனை திட்டிக் கொண்டே ஒருவன் வீடு வரை வந்தான்.
பெரிக்லஸ் இருட்டாகிவிட்டதால் ஒருவனிடம் விளக்கை கொடுத்து அவனை பத்திரமாக வீட்டில் கொண்டு போய் சேர், பாவம் போவதற்கு தடுமாறுவான் என்று சொன்னான். அப்படி ஆற்றல் மிகுந்தவனாக இருந்தவன் பெரிக்லஸ். நாம் நம்முடைய தமிழ் இலக்கியங்களில் படிக்கிறோம், கல்லணை கட்டிய கரிகால் வளவன் இளம் வயதிலேயே ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டவன். அவன் அரசவையிலே வீற்றுக்கொண்டு வீற்றிருந்த போது அவனிடம் நியாயம் கேட்க வந்த இரண்டு முதியவர்கள், இந்த சிறுவனா நமக்கு நியாயம் சொல்வான் என்று நினைத்தார்கள். உரை முடிவு காணான் இளமையோன் என்ற நரைமுது மக்கள் உவப்ப நரை முடித்து சொல்லால் முறை செய்தான் சோழன் குலவிச்சை கல்லாமல் பாகம்படும் என்று ஒரு பழமொழி உண்டு. எனவே அறிவு மிக்கவர்கள் தலைமை பண்பை தேடிக்கொள்வார்கள். இந்த நாலு பண்புகள் போதுமா? திருவள்ளுவர் இவற்றோடு நிறுத்தவில்லை. தூங்காமை, கல்வி, துணிவுடைமை இம்மூன்றும் நீங்கா நிலன் ஆள்பவர்க்கு என்று குறிப்பிடுகிறார். தூங்காமல் ஒருவர் இருக்க வேண்டும். நாம் படித்திருக்கிறோம், அம்பேத்கர் இரவெல்லாம் படிப்பார், இரவெல்லாம் எழுதுவார், அறுபத்தொன்பதாயிரம் புத்தகங்களை நூலகத்தில் வைத்து புரட்டி கொண்டே இருந்தார் என்று. தூங்காமல் இருப்பது மிகவும் முக்கியம். விழிப்புணர்வோடு இருப்பது மிகவும் முக்கியம். ஏனென்றால் விழிப்புணர்வு இருப்பவர்கள்தான் வெற்றி பெறுகிறவர்களாக இருக்க முடியும். ஒரு புதிய பிரதேசத்துக்கு ஒரு அதிகாரி வந்தான். அந்த ஊரிலே நிறைய பேர் கொள்ளைக்காரர்கள் இருந்தார்கள். இவர்களை ஒடுக்க வேண்டும். காவல்துறையால் மட்டும் ஒடுக்க முடியாது. அவன் ஒரு அறிவிப்பை செய்தான். கொள்ளைக்காரர்களை பிடித்து தருகிறவர்களுக்கு நூறு பொற்காசுகள் தரப்படும். பிடித்து கொடுக்கிறவர்களே கொள்ளைக்காரர்களாக இருந்தால் அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கப்படும். நாம் மாட்டிக்கொண்டால் என்ன செய்வது? நிறைய பணம் கிடைக்கிறது. வாழ்நாள் முழுவதும் கொள்ளையடித்தால் கூட நூறு பொற்காசுகள் கிடைக்காது என்று முதலில் ஒருவன் ஒருவனை பிடித்து கொண்டு வந்தான். இவன் கொள்ளைக்காரன் என்று சொன்னான். உடனே இவனும் கொள்ளைக்காரன். நான் தான் சொன்னேனே, நீ கொள்ளைக்காரனாக இருந்தாலும் மன்னிப்பு உண்டு என்று. அவன் பிடித்து கொடுத்து விட்டான், அதனால் அவனுக்கு மன்னிப்பு, உனக்கு தூக்கு தண்டனை என்று அவர் சொல்லிவிட்டார். இதை கேள்விப்பட்டதும் எவன் எப்போது நம்மை பிடிப்பானோ என்று கொள்ளைக்காரரெல்லாம் அந்த ஊரை விட்டே காலி செய்து விட்டார்கள். நாம் புறநானூற்றிலே படிக்கிறோம், ஒரு மன்னன் தூங்காமல் இருப்பான். பலர் துஞ்சவும் தான் துஞ்சான், உலகு காக்கும் உயர்கொள்கை கேட்டோன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மற்றவர்கள் எல்லோரும் தூங்குவார்கள், ஆனால் நாம் விழித்திருக்க வேண்டும். அதுதான் தலைமை பண்பு. நாமும் தூங்கலாம், ஒய்யாரமாக இருக்கலாம், சொகுசாக இருக்கலாம் என்று நினைத்தால் அது தலைமை பண்புக்கான அடையாளம் இல்லை. அதனால்தான் சிலப்பதிகாரத்தில் வஞ்சிக்காண்டத்தில் சேரன் செங்குட்டுவன் கூறுவதைப் போல ஒரு வாக்கியத்தை அமைத்திருப்பார். மண்பதை காக்கும் நன்குடி பிறத்தல் துன்பம் அல்லது தொழுதகவு இல்லை. நீங்கள் மிகச்சிறந்த ஆட்சியாளராக இருக்க வேண்டும் என்றால் நிறைய துன்பங்களை தாங்க வேண்டும். மற்றவர்களைப் போல மகிழ்ச்சியாக உல்லாசமாக இருக்க முடியாது. மண்பதை காக்கும் நன்குடி பிறத்தல் துன்பம்தான் என்று குறிப்பிடுகின்றார். எனவே விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்றால் தூங்காமை தேவை. தூங்காமை என்றால் உறக்கம் இல்லாமை மட்டுமல்ல, விழித்திருக்கிற போதும் விழிப்புணர்வோடு இருப்பது. அடுத்ததாக கல்வி. நாம் ஏற்கனவே மாமன்னர் அசோகரை பற்றி பார்த்தோம். அவர் ஏழு கற்பாறைகள், பதினோரு கற்தூண்கள், பத் பத்தொன்பது சிறு கற் சாசனங்கள் ஆகியவற்றை எழுதியவர். இந்தியாவிலே முதல் முதல் நல நாட்டை ஏற்படுத்தியவர் அவர்தான். அவர்தான் நிறைய மருத்துவமனைகளை ஏற்படுத்தினார். விலங்குகளுக்கு முதலில் மருத்துவமனை ஏற்படுத்தியவர் அசோகர் தான். அப்படிப்பட்ட நல நாட்டை ஏற்படுத்திய அவர், அவருடைய அண்ணன் சூசிமா மிகவும் கவர்ச்சியானவன். ஆனால் அசோகரை பற்றி எழுதுகிறார்கள், அவர் ஒருவர் குள்ளம்தான், தலை வெள்ளை பூசணி போல இருக்கும், பார்க்க அழகாக இருக்க மாட்டார், சற்று தொப்பை கூட உண்டு. ஆனால் அவர் எப்படி மன்னனாக ஆனார் என்றால், அவரிடம் அறிவு இருந்தது, ஆற்றல் இருந்தது, எதிர்க்கிற துணிவு இருந்தது. அதனால் அவர் மன்னராக ஆனார். எனவே தலைமை பண்பு வர வேண்டும் என்றால் ஒருவர் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். கற்றுக்கொண்டதை மற்றவர்களுக்கு பெற்று தந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் தான் தலைமை பண்புக்கு வர முடியும். அடுத்ததாக முக்கியம் துணிவு வேண்டும். நான் ஹானிபாலை பற்றி குறிப்பிட்டேன். ஹானிபாலை பற்றி எழுதுகிறார்கள். ஹானிபாலை பொறுத்தவரை அவருக்கு வாள்களின் ஓசைதான் பூபாலம், ஈட்டிகள் எரியும் ஒளிதான் கல்யாணி, முரசுகளின் ஓசைதான் முகாரி, புறவிகளின் புறவிகளின் கனைக்கும் சத்தம்தான் புல்லாங்குழல் ஓசை என்று குறிப்பிடுகிறார். அந்த ஹானிபால் சிறுவயதில் வேட்டையாடச் செல்கிறார். அப்போது ஒரு கழுகு ஒன்று ஒரு கூட்டிலே இருக்கிறது. அந்த கழுகை எடுத்து நெஞ்சோடு அணைத்துக் கொள்கிறார். அந்த கழுகு தன்னுடைய நகங்களால் கீறுகிறது, ரத்தம் வழிகிறது. ஆனால் ஹானிபால் அதை விடவில்லை. அதை கெட்டியாக பிடித்துக் கொள்கிறார். அதை கெட்டியாக பிடிக்க பிடிக்க அவருடைய பிடியிலே ரத்தம் வடிந்தாலும் பரவாயில்லை என்கின்ற துணிவோடு அழுத்தியதனால் அந்த கழுகு சிறிது நேரத்தில் பணிந்து விடுகிறது. அதுதான் துணிவுடைமையினுடைய அடையாளம். அந்த ரோமாபுரியின் மீது படையெடுத்து சென்ற மாவீரன், நெப்போலியனுக்கு முன்பே ஆல்ப்ஸ் மலையை கடந்தவன், கேனா யுத்தத்தில் ரோமாபுரி படைகளை சிதைத்தவன், தன்னுடைய ஒரு விழி பழுதானதும் இன்னொரு விழிக்கும் அது பரவிவிடக்கூடாது என்று தன்னுடைய கையாலேயே அதை தோண்டி எடுத்தவன். எதிரிகளிடம் அடைப்பட்ட அடை அடிப்பட்ட போது தான் நஞ்சருந்தி உயிரை மாய்த்து கொண்டவன். அப்போது அவன் சொன்னான், இனிமேலாவது ரோமாபுரி வீரர்கள் என் பெயரை கேட்டால் பதற்றப்படாமல் இருப்பார்கள், அவர்களை பதற்றத்திலிருந்து என்னுடைய மரணம் விடுவிக்கும் என்று சொன்னான். தூங்காமை, கல்வி, துணிவுடைமை ஆகியவை தலைமை பண்புக்கு தேவை. இடிப்பறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும் என்று திருவள்ளுவர் சொன்னார். ஒரு நல்ல தலைமை பண்பு தனக்கு யோசனை சொல்ல வருகிறவர்களை தண்டிக்க கூடாது. அலாவுதீன் கில்ஜி மிகச்சிறந்த நிர்வாகத்தை கொடுத்தவர் என்று Abraham Erali the Wrath of the Sultanate என்கிற புத்தகத்தில் தெரிவிக்கின்றார். அந்த அலாவுதீன் கில்ஜியை ஒரு காஜி தேடி வருகிறார். தலைமை காஜி அரண்மனைக்கு வருகிறார். நீ இஸ்லாமியர்களுடைய நெறிகளை எல்லாம் பின்பற்றுவதில்லை என்கிறார். அலாவுதீன் கில்ஜி சொல்கிறார், நான் அதை பின்பற்றுகிறேன். நான் படை வீரர்களுக்கு வருகை பதிவேடு எடுக்கிற போது தாமதமாக வந்தால் மூன்று மாதம் அவர்களுக்கு சம்பளம் தருவதில்லை. யாரெல்லாம் மது அருந்துகிறார்களோ அவர்களை எரிகுழியில் தள்ளுகிறேன். வழிப்பறி செய்கிறவர்களை சிறையிலே தள்ளி சித்திரவதை செய்கிறேன். வேறென்ன வேண்டும் என்கிறார். இவையெல்லாம் நம்முடைய சட்டத்தில் இல்லை, நீங்கள் தவறாக செய்கிறீர்கள் என்று காஜி சொல்கிறார். மறுநாள் காஜி வருகிற போது தனக்கு தண்டனை தருவாரோ என்று பயந்து கொண்டிருக்கிறார். ஆனால் பொன்னாடை போர்த்தி அவரை மகிழ்விக்கிறார் அலாவுதீன் கில்ஜி. அலாவுதீன் கில்ஜியின் ஆட்சியில் பொருட்கள் மலிவாக இருந்தன. யா எந்த படையும் அவருடைய சாம்ராஜ்யத்தை வெல்லவில்லை. இராணுவ கிளர்ச்சி எதுவும் நடைபெறவில்லை. குறைந்த செலவில் இராணுவ பராமரிப்பு. மங்கோலியர்களை விரட்டி அடித்தது அலாவுதீன் கில்ஜி தான். பாதையிலே செல்கிறவர்களுக்கு பாதுகாப்பு, நேர்மையான வர்த்தகம், தூய்மையான நிர்வாகம், குளங்கள் போன்றவை சீரமைப்பு, அறிஞர்களுக்கும் கலைஞர்களுக்கும் அரசாங்கம் இல்லாமலேயே நல்ல வருமானம் கிடைத்தது. இதுதான் அலாவுதீன் கில்ஜியினுடைய சாதனை. பெட்டிக்கு வெளியே ஒரு தலைவன் சிந்திக்க வேண்டும். தைமூரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒரு கால் ஊனம். ஆனால் அவனை பற்றி Christopher Marlowe the Tamburlaine the Great என்கின்ற ஒரு மகத்தான நாடகத்தை எழுதியிருப்பார். அந்த தைமூர் தன்னுடைய சகாக்களோடு அமர்ந்திருக்கிறார். யார் தலைமை பதவியை அடைய வேண்டும் என்பது. அப்போது ஒரு கம்பத்தை காட்டி, இந்த கம்பத்தை யார் தாண்டுகிறார்களோ முதலில் அவர்களுக்கு தலைமை பண்பு என்று ஒருவர் அறிவிக்கிறார். எல்லோரும் ஓடுகிறார்கள். இவருக்கு ஒரு கால் சற்று நடக்க முடியாத கால், ஓட முடியாத கால், காயம்பட்ட கால். அதனால் இவரால் ஓட முடியவில்லை. சிறிது தூரம் ஓடி தன்னுடைய தொப்பியை தூக்கி எறிந்து அந்த தூணை தாண்டி எறிந்தார். அனைவருக்கும் முன்னால் தொப்பி விழுந்தது. அதனால் அவர் தலைவராக ஆக்கப்பட்டார். ஒரு முறை சிறிய படையோடு ஒரு இடத்திற்கு, பிரதேசத்திற்கு படையெடுத்து செல்கிறார். அப்போது தன்னுடைய குதிரைகளின் இரண்டு பக்கமும் கிளைகளை கட்டி விடுகிறார். புழுதியிலே அந்த பறக்கின்ற அந்த குதிரைகளின் குளம்போசைகளை கேட்டுவிட்டு எதிரி நாட்டு மன்னர் நிறைய படைகள் வந்துவிட்டன என்று நினைத்து கொண்டு படைக்கலத்தை விட்டே ஓடிவிடுகிறார். இதுதான் தைமூர். நாம் பார்க்கிறோம், மிகப்பெரிய புத்திசாலியாக இருந்தவர் ஜூலியஸ் சீசர். ஜூலியஸ் சீசரை பற்றி குறிப்பிடுவார்கள். அவர் ஒருமுறை சிறைபிடிக்கப்படுகிறார். ரோட்ஸ் என்கின்ற நகரத்தில் அவர் சிறைபிடிக்கப்பட்டு கப்பலிலே எடுத்துச் செல்லப்படுகிறார். அப்போது அவர்கள் ஜூலியஸ் சீசரை மீட்க வேண்டும் என்றால் இருபது துண்டு வெள்ளி தர வேண்டும் என்கிறார்கள். சீசர் சொல்கிறார், எனக்கு இருபது துண்டு மிகவும் குறைவு, ஐம்பது துண்டு கேளுங்கள் என்கிறார். பிறகு நான் உங்களை பிடித்தால் உங்களை எல்லாம் சிலுவையில் அறைவேன் என்கிறார். அவர்கள் சிரித்துக் கொள்கிறார்கள். ஆனால் நகரத்திற்கு வந்ததும் தெரிந்தவர்கள் மூலம் ஐம்பது வெள்ளி துண்டுகளை கொடுத்துவிட்டு விடுதலை பெற்று படைகளை திரட்டி அந்த கப்பலை விரட்டி அவர்களை பிடித்து உண்மையிலேயே சிறையில் ஏற்றுகிறார். ஜூலியஸ் சீசர் தொடக்கத்தில் பொது இடத்திற்கு வந்தால் ஏதேனும் ஒன்று பொதுமையாக செய்வார். ஒரு நாள் வாளை சுத்துவார், ஒரு நாள் ஈட்டியை எறிவார், ஒரு நாள் தாவிச் செல்வார், ஒரு நாள் குதிரையின் மீது ஏறுவார், பிறகு இன்னொரு நாள் அதிலிருந்து குதிப்பார். இதையெல்லாம் பார்த்து மக்கள் ஆச்சரியப்படுவார்கள். ஆனால் பிரசித்தியான பிறகு அப்படி செய்ததில்லை. அதற்கு பிறகு இவர் எப்போது செய்வார் என்று காத்து கொண்டிருப்பார். ஒரு நல்ல தலைமை பண்பு உள்ளவர்கள் தொடக்கத்தில் நிறைய கூட்டங்களில் பேச வேண்டும். பிறகு இவர் எப்போது பேசுவார் என்று எல்லோரும் காத்திருக்க வேண்டும். அதுதான் நல்ல தலைமை பண்பு. நாம் சங்சு எழுதிய போர்க்கலையை படித்தால் அதில் அவர் சொல்கிறார், நீங்கள் எதிரியினுடைய படையின் வலிமையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிறார். அதை தான் திருவள்ளுவர் சொல்லுகிறார். துணை வழியும் தான் வழியும் மாற்ற வினை வழியும் தன் வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் தூக்கிச் செயல் என்கிறார். நீங்கள் எந்த காரியத்தை செய்கிறீர்களோ அதிலே நியாயமாக இருந்தால்தான் நீங்கள் வெற்றி பெற முடியும். அதே திருவள்ளுவர் சொல்லுகிறார், நுனிக்கொம்பர் ஏறினார் அக்திரந்தூக்கின் உயிர்க்கிருதி ஆகிவிடும் என்கிறார். நீங்கள் நுனிக்கொம்பிலே ஏறுகிறீர்கள், அப்படி ஏறுகிற போது நீங்கள் இறுதியிலே சென்றால் உங்களுடைய வாழ்க்கைக்கு இறுதியாக ஆகிவிடும் என்பதைத்தான் திருவள்ளுவர் சொன்னார். இதைத்தான் நெப்போலியன் தவறாக ரஷ்யாவின் மீது படையெடுத்து போய் தோல்வியை சந்தித்தார் என்பதை நாம் படிக்க முடிகிறது. ஒரு மன்னன் பல்வேறு விதமான பணிகளை ஆற்ற வேண்டும். ஒரு தலைவரிடம் மக்கள் எதிர்பார்ப்பது ஒற்றை பரிமாணம் அல்ல, பலவித பரிமாணங்கள். அதற்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்தவர் நம்முடைய சோழ சாம்ராஜ்யத்தை சுடர்விட்டு ஒளி வீசிய ராஜராஜ சோழன். அவர்தான் இந்தியாவில் முதல் முதல் வலிமையான கப்பற்படையை அமைத்தவர். அவர்தான் தேர்ப்படை இருந்தால் அது பிரச்சனை, எனவே தேர்ப்படை இல்லாமல் செய்தார். அவர்தான் நிலையான படையை வைத்தார்கள். அதற்கு முன்னால் நம்முடைய மன்னர்கள் எல்லாம் படையை திரட்டுவார்கள். படையில் அனுபவமே இல்லாதவர்களெல்லாம் உள்ளே வந்து செத்து போவார்கள். ஆனால் நிலையான படையை நிறுவி அவர்களுக்கு போர் இல்லாத காலங்களில் குளங்களை வெட்டவும் ஏரிகளை சீரமைக்கவும் ஏற்பாடு செய்தவர் ராஜராஜ சோழன். அவர் ஆதுரா சாலை என்கின்ற மருத்துவமனைகளை நிறுவினார். நிறைய நூறு நீர்நிலைகளை அவர் ஆரம்பித்தார். டூம்ஸ்டே என்று அழைக்கப்படுகின்ற நில அளவை இங்கிலாந்திலே தொடங்கப்படுவதற்கு முன்னாலேயே நில அளவையை தென்னிந்தியாவில் நிகழ்த்தியவர் அவர். உலகளந்த கோள் என்பதை வைத்து அவர் நில அளவையை முதலில் நிகழ்த்தினார். அவர்தான் திருமறைகளை பதிப்பித்தவர். அவர்தான் மெய்கீர்த்திகளை ஏற்படுத்தியவர். இப்படி பல்வேறு துறைகளில் யார் ஒருவர் ஜொலிக்கிறார்களோ அவர்கள்தான் தலைமை பண்போடு திகழ முடியும். ஜான் அடைர் என்பவர்கள் தலைமை பண்பை பற்றி எழுதியிருக்கிறார். அதிலே மூன்று சொல்கிறார். நீங்கள் என்ன இலக்கோ அதை அடைய வேண்டும். ஒவ்வொரு வீரனுக்கும், ஒவ்வொரு நிறு நிறுவனத்தில் இருக்கிற ஒவ்வொரு பணியாளருக்கும் முன்னேற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அவர்களுக்குள் ஒரு ஒருங்கிணைப்பை ஏற்படுத்த வேண்டும். நீங்கள் தலைமை பொறுப்பில் இருக்க வேண்டும் என்றால் முதலில் உங்கள் இலக்கை அடைய வேண்டும். அதோடு நிறுத்தி கொள்ளக்கூடாது. ஒவ்வொரு மனிதனுக்குமே சில ஆசைகள் இருக்கும், இலக்குகள் இருக்கும். அதை அடைய ஏற்பாடு செய்ய வேண்டும். அவர்கள் எல்லோரும் நாம் ஒன்றுதான் என்று எண்ண வேண்டும். அவர்கள் அத்தனை பேருடைய மூளையும் எறும்புகள் கூடினால் எப்படி ஒரே மூளையாக செயல்படுகிறதோ அப்படி செயல்பட வேண்டும். சைமன் சினக் என்பவர் சொல்லுகிறார், தலைமை பண்பு என்பது பாதுகாப்பை ஏற்படுத்துவது. யாரிடம் பணியாற்றினால் நமக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள்தான் தலைமை பண்பு. மாவட்ட ஆட்சியர் இருந்தால் அவர் எடுக்கிற அவர் எடுக்கிற முடிவை நாம் செயல்படுத்தினால் நாம் மாற்றலாகாமல் பார்த்து கொள்வது மாவட்ட ஆட்சியருடைய பணி. ஏனென்றால் அதுதான் பாதுகாப்பு. நான் காஞ்சிபுரத்திலே பணியாற்றுகிற போது ஓரிடத்திலே சென்று சோதனை போடச் சொன்னேன். அது ஒரு செல்வாக்குள்ள மனிதர். அதனால் சோதனை போட்ட பிறகு அந்த வட்டாட்சியர் பெயர் ஜோதிமுத்து. எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. ஜோதிமுத்து என்கின்ற வட்டாட்சியர் என்று ஆரம்பித்தார். அவரை நான் தான் அனுப்பினேன். நல்ல வட்டாட்சியர் என்றேன். தொலைபேசி அழைப்பு துண்டிக்கப்பட்டது. எனவே பாதுகாப்பை ஏற்படுத்த வேண்டும். தலைமை பண்பு என்பது நம்முடைய எண்ணத்தை நிறைவேற்றுவதல்ல, நிறுவனத்தின் முயற்சியும் முன்னேற்றத்தையும் மேம்படுத்துவது. சுயநலமாக இருக்கக்கூடாது. ஒவ்வொரு தலைமை பண்பில் இருக்கிறவனும் தலைமை பதவி என்பது சேவைக்கானது, அது அதிகாரத்துக்கானது அல்ல என்பதை உணர வேண்டும். அப்போதுதான் அவன் தலைமை பொறுப்பிலே இருக்க முடியும். நீங்கள் இவற்றையெல்லாம் செய்வதற்கு முன்னால் யார் வந்தாலும் உங்களை பார்ப்பதற்கு இடம் கொடுக்க வேண்டும். அதைத்தான் காட்சிக்கு எளியன் என்று கூறினார் திருவள்ளுவர். அந்த காட்சிக்கு எளியனாக ராமனை கம்பர் படைத்திருக்கிறார். யாராவது எதிரே அவர் நடைபயிலும் போது சென்று வந்தால் அவர்களை பார்த்து எதிர்வரும் அவைகள் அவர்களை எமையுடை இறைவன் முதிர்தரு கருணையால் முகமலர் ஒளிர எது வினை இடரில்லை இனிதினும் மனையும் வழிதரும் குமரரும் இனிதுகொள் எனவே அப்படின்னு விசாரிக்கிறார். அவர் விசாரிப்பது எதற்காக என்றால் தான் சென்று விசாரிக்கின்றார். முதலிலேயே அவர்கள் பேசுவதற்கு தயங்கினால் கூட அவர் விசாரிக்கிறார் என்று எழுதப்படுகிறது. எனவே தலைமை பண்பில் இருக்கிறவர்கள் எளியவர்களாக இருக்க வேண்டும். அப்போதுதான் மக்கள் உங்களோடு வந்து பழகுவார்கள். அவர்கள் அணுகக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவர்களை பார்த்து பேச வேண்டும், நேரம் ஒதுக்க வேண்டும். இவையெல்லாம் முக்கியம். எனவே இங்கே வந்திருக்கிற இளைஞர்கள் தலைமை பண்பு குறித்த நூல்களை படியுங்கள். தலைமை பண்பு என்பது போர்ப்படையில் மட்டுமல்ல, அது அனைத்திலும் இருக்கிறது. உதாரணமாக திருவள்ளுவர் ஒரு தலைமை பண்பு மிக்கவர். அவர் தமிழ் இலக்கியத்திற்கு திசை காட்டியவர், நூறு தமிழ் சொற்களை படைத்தவர். ஷேக்ஸ்பியர் ஆங்கில இலக்கியத்தில் வழிகாட்டியாக திகழ்ந்தவர். ஆங்கில இலக்கியத்தில் பல மாற்றங்களை ஏற்படுத்தியவர், புது புது சொல்லாக்கங்களை உருவாக்கியவர். புத்தர், லாவோட்சு, கன்ஃபியூசியஸ் போன்றவர்கள் ஞானத்தில் தலைமை பண்போடு திகழ்ந்தவர்கள். Jesus as C E O, Muhammad and leadership, Mahatma Gandhi and C E O என்கின்ற புத்தகங்கள் எல்லாம் வந்திருக்கின்றன. இவர்கள் எல்லோரும் தலைமை பண்புகளோடு திகழ்ந்தவர்கள் என்பதை வரலாற்றை ஆய்வு செய்தவர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியரை பற்றி படியுங்கள், மண்டேலாவை பற்றி படியுங்கள், ஆபிரகாம் லிங்கனுடைய வரலாற்றை படியுங்கள், நீங்கள் அம்பேத்கருடைய சரித்திரத்தை படியுங்கள். இதோடு நின்று விடாதீர்கள். ராஜராஜனை படியுங்கள், ராஜேந்திர சோழனை படியுங்கள், நரசிம்மவர்ம பல்லவனை படியுங்கள், மகேந்திரவர்மனை பற்றி படியுங்கள், மாறவர்மன் சுந்தர பாண்டியனை படியுங்கள். இவையெல்லாம் நீங்கள் படித்தால்தான் எப்படி தலைமை பண்புகளை நாம் வளர்த்து கொள்ள முடியும் என்பதை அறிய முடியும். எனவே நாம் அனைவரும் நாம் பணியாற்றுகின்ற நிறுவனத்தில் தலைமை பண்போடு திகழ்ந்து அவர்களை வழிநடத்தி அவர்களை மேம்படுத்தி இந்த சமுதாயத்தை செழிக்கச் செய்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன்.